தேனியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அடிக்கடி நிறம் மாறக்கூடியவர் தான் டிடிவி தினகரன் என்று அவரை கடுமையாக விமர்சித்தார். தேனி பங்களாமேடு பகுதியில் அதிமுக வேட்பாளர் நாராயணசாமியை ஆதரித்து எடப்பாடி பழனிசாமி பரப்புரை மேற்கொண்டார். அப்போது அத்தொகுதியில் பாஜக கூட்டணியில் போட்டியிடும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனை கடுமையாக விமர்சித்தார். சந்தர்ப்பவாத கூட்டணி அமைத்துள்ள டிடிவி தினகரன் பச்சோந்தியை விட அடிக்கடி நிறம் மாறக்கூடியவர் என்றும் பழனிசாமி விமர்சித்தார்.
பச்சோந்தி தான் கொஞ்ச நேரம் கழிச்சு நிறம் மாறும். ஆனா இவர்கள் அடிக்கடி நிறம் மாறுகின்றவர்கள். இவர்களை நம்பி நீங்க ஓட்டு போட முடியுமா? போட முடியுமா? பதினாலு ஆண்டுகாலம் நாங்க வரல, இப்பதான் வந்திருக்குங்கிற. இத்தனை நாள் எங்க போனேன்? இந்த மக்கள்லாம் ஏன் நீங்க வந்து பார்க்கல? இந்த மக்களுக்கு கஷ்டம் நஷ்டம் துன்பம் துயரம் ஏதாவது வந்து பத்து கேட்டீங்களா? அப்படி கேட்டிருந்தா ரைட், வாஸ்தவம். ஆக பதினாலு ஆண்டு காலம் மக்களை பார்க்காத ஒருவருக்கு ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம்? கிடையாதுல்ல. ஆக சிந்தித்து பார்க்க வேண்டும்.
முன்னதாக பாஜகவை குற்றம் சாட்டி டிடிவி தினகரன் பேசிய பழைய வீடியோ ஒன்றை திரையிட்டு காட்ட எடப்பாடி பழனிசாமி கூறினார். அதில் நோட்டாவுடன் போட்டியிடும் கட்சி பாஜக என்று டிடிவி தினகரன் குற்றம் சாட்டியிருந்தார்.
பிஜேபி நோட்டாவோட போட்டு போட்டி போட்டுட்டு இருக்க கட்சியோட தமிழ்நாட்டில் அவங்க வேணா டெல்லியில ஆளுங்கட்சியா இருக்கலாம், பெரிய கட்சியா இருக்கலாம், இங்க வந்து நோட்டாவோட போட்டி போடுற கட்சி, அதான உண்மை. அந்த கட்சியோட போய் நாங்க என்னமோ ஆள் அனுப்பணும். அதாவது பிஜேபியை எங்க, அதாவது பல நாட்களுக்கு முன்பு தினகரனின் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் அப்படிங்கிறாங்க, கரெக்டா? எந்த நிர்வாகி வந்தார் சொல்லுங்க அப்படின்னு இருந்தா எதுக்கு நாங்க போய் சூசைட் பண்ணிக்கிற களத்துல விழுவுறதுக்கு போவோமா நாங்க?
பதினான்கு ஆண்டுகளாக மக்களை பார்க்காத டிடிவி தினகரனை தற்போது சுயநலத்திற்காக இங்கு வந்து போட்டியிடுவதாகவும் அவரை டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும் என்றும் பழனிசாமி கேட்டுக்கொண்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.